திருமுருகன் திருப்புகழ் பக்தஜன சபையின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா மற்றும் திருப்புகழ் மாலை நூல் வெளியீட்டு விழா மே ஒன்றாம் தேதியன்று காலை சென்னை வியாசர்பாடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஜோதி பிரகாஷ் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஆன்மீக அன்பர் அருள்மிகு பால தண்டாயுதபாணி ஆலய அறங்காவலர் குழு தலைவர் திருவாளர் அண்ணாநகர் லயன் ஏ ஆர் தர்மலிங்கம் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தலைமை வகித்து திருமுருகன் திருப்புகழ் பக்தஜன சபை இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவு விழா குறித்து சிறப்புரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து திருப்புகழ் மாலை நூலை லயன் ஏ ஆர் தர்மலிங்கம் வெளியிட சிவலோக திருமடம் தவத்திரு வாதவூர் அடிகள் அந்நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்துறை பேராசிரியர் இர அருள்நிதி, தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியனின் சென்னை கோட்ட தலைவர் சு தனசேகர் அவர்களும், கர்நாடக இசை ஆசிரியர் என் என் செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். திருப்புகழ் பாடல்கள் விழாவில் இசைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் இறுதியாக சாந்தமும் சேயோன் திருப்புகழ் பாராயண குழு தலைவர் எம் எம் கண்ணதாசன் அவர்கள் நன்றியுரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.